4、3、2、1，点火！起飞，两拐拐毫秒，8秒，两拐拐毫秒。
சீனாவின் நிலவு பயண ஏவுகணையான லாங் மார்ச் 10A ஒரு முக்கிய சோதனையை வெற்றிகரமாக முடித்துள்ளது உலக நாடுகளிடையே கவனம் பெற்றுள்ளது. நிலவுக்கு மனிதர்களை அனுப்பும் திட்டத்திற்கு அமெரிக்கா, சீனா, ரஷ்யா, இந்தியா ஆகிய நாடுகள் தீவிரம் காட்டி வரும் நிலையில் சீனா ஒருபடி மேலே சென்று மீண்டும் மீண்டும் உபயோகிக்கக்கூடிய ஒரு ஏவுகணையின் பகுதியை தயாரித்து அதன் சோதனையை வெற்றிகரமாக முடித்துள்ளது. லாங் மார்ச் 10A என்பது 67 மீட்டர் உயரமும் 5 மீட்டர் விட்டமும் கொண்ட 2 நிலைகளை கொண்ட ராக்கெட் ஆகும். அதில் முதல் நிலை பிரிந்து பூமியை நோக்கி வரும் அந்த பகுதி மீள் பயன்பாட்டு திறனுடன் உருவாக்கப்பட்டுள்ளது. ஹயனான் மாகாணத்தில் உள்ள வென்சாங் விண்வெளி ஏவுதளத்தில் இந்த ஏவுகணையின் ஒரு பகுதியான லாங் மார்ச் 10A சோதனை செய்யப்பட்டது.
起飞，两拐拐毫秒，8秒，两拐拐毫秒。
இதில் ஏவுகணையின் முதல் அடுக்கு கடலில் திட்டமிட்டபடி எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல் செங்குத்தாக தரையிறங்கி அதன் மீள் பயன்பாட்டு திறன் ரீயூசபிள் டெக்னாலஜியை உறுதி செய்தது. இதன் மூலம் விண்வெளி பயண செலவுகளை குறைக்க சீனா திட்டமிட்டுள்ளது. இது பூமியின் குறைந்த சுற்றுப்பாதை பயணங்களுக்காக வடிவமைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. விண்ணில் பாய்ந்த விண்கலத்தில் ஒருவேளை ஏதேனும் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு அவசர கால நிறுத்தத்திற்கு உட்பட வேண்டும் என்ற பட்சத்தில் கூட இந்த தொழில்நுட்பம் உதவும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 2030 ஆண்டுக்குள் சீன விண்வெளி வீரர்களை நிலவுக்கு அனுப்பும் திட்டத்தின் ஒரு பகுதியாக இது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது மனிதர்களை ஏற்றிச் செல்லும் மெங்சாங் விண்கலம் மற்றும் லான்யுவே நிலவு லேண்டரை சுமந்து செல்லும் திறன் கொண்டது. பொதுவாக ராக்கெட்கள் விண்ணில் ஏவப்பட்ட பிறகு அதன் பாகங்கள் கடலில் விழுந்து வீணாகிவிடும். இந்த புதிய தொழில்நுட்ப சோதனையின் மூலம், அதாவது செங்குத்தாக தரையிறங்குவதன் மூலம் அதன் மறுபயன்பாட்டை இது உறுதி செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது.